திருஞான சம்மந்தர் பாடிய தேவாரத்தில் முதல் திருமுறையில் ஏற்கனவே ஒரு பத்து பதினோரு பாடல் பார்ப்போம். அடுத்து தற்பொழுது திருப்புகலூரில் அருள்மிகு Agnipuriswarar திருக்கோயிலில் திருப்புகலூர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது. அங்கு நாவுக்க அரசர் பாடிய தேவாரத்தில் இரண்டாவது பாடலிலிருந்து பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். குறிகலந்த இசை பாடலினான் அசையால் இவ்வுலகு எல்லாம் நெறி கலந்ததொரு நீர்மையனாய் எருது ஏறி பழிபேணி முனிகடந்ததொரு தோல் அரை மேல் உடையான் இடம் மொய்மலரின் பொறிகடந்த பொழில் சூழ்ந்து அயலே புயல் ஆறும் புகழூரே. தெளிவுரை. பேரின்பத்தை நோக்கமாக கொண்டு இசைப்பாடலில் பொருந்தும் ஒரு ஒருவனாய் இந்த உலகில் நன்னெறியை இழைக்கும் விருப்பத்தினாலும் தன்மையினாலும் இடப வாகனத்தில் வீற்றிருந்தும் பிச்சை ஏற்றும் தோளாடையை உடையவனாகிய ஈசன் விளங்கும் இருப்பிடமானது நறுமணம் கமழும் நீர்நிலை சூழ்ந்த திருப்புகலூர் ஆகும். அடுத்த பாடல். காதிலங்கு குழையன் இழை சேர் திருமார்பன் ஒரு பாகம் மாது இலங்கு திரு மேனியினார் கரு மானின் உரியாடை மீதிலங்க அணிந்த தான் இமையோர் தொழ மேவும் இடம் சோழை போதும் இலங்கு நசையால் வரி வண்டு இசை பாடும் புகழூரே.
உரை. ஒரு காதில் குழையை உடையவன், பூணூல் இழையையும் மார் இலையும் மார்பினன், உமாதேவியார் ஒரு பாகத்தில் விளங்கும் திருமேனியுடையவன், யானையின் தோலை உரித்து மேலாடையாக கொண்டவன். அத்தகைய ஈசன் தேவர்களெல்லாம் தொழுது வணங்க இருப்பிடமாக கொண்ட இடம் சோலைகள் விளங்க வண்டுகள் இசைபாடும் புகழூர் ஆகும். அடுத்து பன்னிலாவும் மறை பாடலினான் இறை சேரும் வளை அங்கை பெண்ணிலாவ உடை யான் பெரியார்கழல் என்றும் தொழுது ஏத்த உள்நிலாவியவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பர் மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் மல்கும் புகழூரே. மீண்டும் பன்னிலாவும் அறை பாடலினான் நிறை சேரும் வளை அங்கை பெண்ணிலாவ உடை யான் பெரியார்கழல் என்றும் தொழுது ஏத்த உள்ளா நிலாவியவர் சிந்தையுள் நீங்கா ஒருவன் இடம் என்பர் மண்ணிலாவும் அடியார் குடிமை தொழில் அல்கும் புகழூரே. தெளிவுரை. பண் திகழும் வேதத்தினன் முன்கையில் வளையணிந்த அழகிய கரத்தையுடைய உமையம்மையை இடப்பாகத்தில் உடையவன். திருத்தொண்டர்களின் திருவடிகளை தொழுது போற்றும் சிந்தையுடையவனின் உடையவர்களின் சிந்தையில் நீங்காது விளங்குபவன் ஈசன். அவன் விளங்கும் இடமானது வேளாண்மை தொழில் வளரும் புகழூர். அடுத்து நீரின் மல்கு சடை நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்தம் அரண் மூன்றும் சீரின் மல்குமலை ஏசி பேசிலையாக முனைந்தான் உலகு உய்ய காரின் மல் கடல் நஞ்சமது உண்ட கடவுள் இடம் என்பர் ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகழூரே. நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்தம் அரண் மூன்றும் சீரின் மல்குமலையே சிலையாக முனைந்தான் உலகு உய்ய காரின் மல்கு கடல் நஞ்சமது உண்ட கடவுள் இடம் என்பர் ஊரின் மல்கில மல்கி வளர் செம்மையினால் உயர்வு எய்தும் புகழூரே. தெளிவுரை. நீரின் மேலதாகிய கங்கையை சடையில் கொண்டவன், இடப வாகனத்தை உடையவன், நன்மை அடைய மாட்டாதவர்களாகிய மூன்று கோட்டைகளை உடைய அசுரர்களை மேருமலையை வில்லாக கொண்டு முனிந்தவன், உலகம் உய்தி பெறும் பொருட்டு உலகம் உய்தி பெறும் பொருட்டு பாற்கடலில் அமுதம் கடையும் போது தோன்றிய நஞ்சினை உண்டு ஊர்களில் திகழ்ந்து நல் ஒழுக்கத்தினால் உயர்வு அடையும் புகழூர். அடுத்து செய்யமேனி வெளிய பொடி பூசுவர் செய்ய மேனி வெளிய பொடி பூசுவர் சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர் போற்றி செய்து என்றும் பணிவாரை மெய்ய நின்ற பெருமான் உறையும் இடம் என்பர் அருள்மேனி பொய்யிலாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகழூரே. தெளிவுரை. தனது சிவந்த திருமேனியின் வெண்மை தோன்றுமாறு திருநீற்றை பூசுபவர், தன்னை வணங்கும் அடியவரின் மெல்ல மெல்ல சேர்ந்து நின்ற தீவினையை சிதறி வெளியேற்றுமாறு செய்பவர், தன்னை பணிந்து போற்றி பாடல்களால் துதி செய்யும் அடியார்பால் மெய்யாய் நின்று அருளும் அப்பெருமான் உடையும் உறையும் இடம் வாக்காலும் மனதாலும் பொய்மை கொள்ளாத மனத்தினர் பொருந்தி வாழும் புகழூராகும். அடுத்து பதினேழு.
பதினேழு பாடலுக்கு முன் பொருள் படித்து பொருள். ஒரு காலில் கழலொளியும் பிறிதொரு காலில் சிலம்பின் ஒளியும் எழுமாறு குழலோசையை பூதங்கள் எழுப்ப நடனம் புரியும் சிவபெருமான் விளங்கும் இடமானது. திருவிழாக்களால் உண்டாகும் ஓசை அடியார்களை மகிழ்ச்சியுறுமாறு செய்கின்றது. முழவின் ஓசை கடல் அலைகள் முழங்கும் ஓசையை வெல்லும் தன்மை கொண்டது புகழூர் ஆகும். பாடலை பார்ப்போம். கழலின் ஓசை சிலம்பின் ஒளியோசை கழலின் ஓசை சிலம்பின் ஒளியோசை கழிக்க பயில் காணில் குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தாரிடம் என்பர் விழவின் ஓசை அடியார் மிடையுற்று விரும்பிப் பொழிந்து எங்கும் முழவின் ஓசை முன்னீர் அயர்வு எய்த முழங்கும் புகழூரே. பதினெட்டு தெளிவுரை படித்து பார்ப்போம். கங்கை பொருந்தி விளங்கும் சிவந்த சடைமுடியின் மேல் பிறைமதி சூடிய ஈசன் பொருந்திய உள்ளத்தால் வணங்கி போற்றும் அடியவர்களுக்கு அவர்கள் மகிழுமாறு அருள் புரிபவன். அவன் எம் மருங்கும் மறைந்து நின்று துன்பத்தை தரும் மும்மலத்தை நீக்குபவன். அவனுடைய இடம் பறவைகள் தங்கும் நீர்வளம் நிலவளம் பெருகும் புகழூர் ஆகும். பாடலை பார்ப்போம். வெள்ளம் ஆர்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளம் ஆர்ந்த அடி யார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளம் ஆர்ந்து வழி எப்படி தீர்த்த கடவுள் இடம் என்பர் உள்ளையார்ந்த வயலின் விளைவாழ் பலம் அல்கும் புகழூரே.
மீண்டும் பார்ப்போம். வெள்ளம் ஆர்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளம் ஆர்ந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளம் ஆர்ந்து ஒழிய ஒழி தீர்த்த கடவுள் இடம் புல்லை ஆர்ந்த வயல் புல்லை ஆர்ந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகழூரே. அடுத்து பத்தொன்பது பாடல் படித்து பார்ப்போம். தென்னிலங்கையரையன் வரை பற்றி தென்னிலங்கையரையன் வரை பற்றி எடுத்தான் முடி தின் தோள் தன் குழங்கு விரலால் நெறிவித்து இசை கேட்டு அன்று அருள் செய்த மின் இலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் என்பர். பொன்னிழங்கு மணி மாளிகை மேல் மதில் தோயும் புகழூரே. தெளிவுரை. தென் இலங்கையின் அதிபதியாகிய இராவணன் கைலாய மலையை பெயர்த்தெடுக்கும் போது அம்மலையின் மீது எழுந்தருளியுள்ள ஈசன் மலையை பெயர்த்த அரக்கனுடைய முடியும் உறுதியான தோள்களும் நெறிய அடர்ந்து பின்னர் அவ்வரக்கன் பக்தியால் எழுப்பிய இசையில் மகிழ்ந்து அருள் புரிந்தான். அப்பெருமான் உமாதேவியுடன் மேவும் இடம் பொன்னும் மணியும் திகழும் மாளிகையின் மேல் குளிர்ந்த நிலவு தோயும் புகழூர். அடுத்து நாகம் வைத்த முடியான் அடி கை தொழுது ஏத்தும் அடியார்கள் ஆகம் வைத்தே பெருமான் பிரம்மனோடு மாடும் தொழுது ஏத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எம்மான் இடம் போழும் போகம் வைத்த ஒழிவின் நிழலால் மது அரும் புகழூரே.
நாகம் வைத்த முடியான் அடிகை தொழுது ஏத்தும் அடியார்களாகம் வைத்த பெருமான் பிரம்மனொடு மாளும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியாய் மிக ஓங்கிய எமானிடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலால் மது அரு மது ஆறும் புகழூரே. அடுத்து தெளிவுரை. நாகத்தை தரித்த ஈசன் தனது திருவடியை பணியும் அடியவர்களை தன்பால் பொருத்திக் கொள்பவன். அவன் பிரம்மனும் திருமாலும் போற்றுமாறு ஜோதி வடிவாய் வளர்ந்து ஓங்கியவன். அப்பெருமான் விளங்கும் இடமானது மகிழ்ச்சியை தரும் சோலைகள் திகழும் புகழூர் ஆகும். அடுத்து இருபத்தி ஒன்று. செய்தவத்தவர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருள் அல்லா கைதவத்தவர் மொழியை தவிர்த்தவார்கள் தவிர்ப்பார்கள் கடவுளிடம் போலும் கொய்து பத்தர் மலரும் புனலும் மலரும் புனலும் கொடுதூவித்துதி செய்து மெய்த்தவத்தின் முயல்வார் உயர் வானகம் எய்தும் புகழூரே. செய்தவத்தவர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருள் அல்லா கைதவத்தவர் மொழியை தவிர்வார்கள் கடவுளிடம் போலும் கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடு தூவி துதி செய்து மெய்த்தவத்தின் முயல்வார் உயர்வான உயர் வானகம் எய்தும் புகழூரே. உரை. நல்ல தவம் செய்தவர்களும் நன்றாக தேர்ந்து அறியும் பாங்குடையவர்களும் சாக்கியர்கள் கூறும் மெய்ப்பொருள் இல்லாத மற்றும் வஞ்சித்து துன்பம் தரும் மொழிகளை மனதிலே கொள்ள மாட்டார்கள்.
பக்தர்கள் நன்னீரால் பூசித்தும் மென்மலரால் அர்ச்சித்தும் தோத்திரம் செய்து மெய்த்தவத்தில் விளங்க உயர் வானகம் எய்துவர். அதற்கு இடமாக இறைவன் உள்ள இடம் புகழூர். அடுத்து இருபத்தி ரெண்டு இதனுடைய பொருள் படித்து இவரை நாகத்தை தரித்தவனாகிய ஈசன் மேவிய புகழூரை கல்வியில் தேர்ந்த ஊராகிய சீர்காழியில் வாழும் ஞான சம்பந்தரின் திருப்பதிகத்தை விரும்பி எக்காலத்திலும் இசையுடன் பாடும் மக்கள் சிவபெருமான் திருவடியிலே சேர்ந்து பொழிவார்கள். அத்தகையோர் குற்றமில்லாதவர்களாகவும் குறைபாடு நீங்கியவராகவும் இருப்பார்கள். மேலும் அவர்கள் பெருகும் புகழுடன் விளங்குவார்கள். பாடல். புற்றில் வாழும் அரவம் அறையார்த்தவன் மேவும் புகழூரை கற்று நல்ல அவர் காழி உஞ்ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றியனும் இசை பாடிய மாந்தர் பரமனடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழ் ஓங்கி பொழிவாரே. புற்றில் வாழும் அரவம் அறையார்த்தவன் மேவும் புகழூரை கற்று நல்ல அவர் காழி உன் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றி என்றும் இசை பாடி அமர்ந்த அமர்ந்த பரமன் அடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழ் ஓங்கி பொழிவாரே. அடுத்து வேறு தளத்தில் உள்ள பாடல்கள் அடுத்து ஒரு நாள் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.